Praise Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே இன்றைய நாளில் ஒரு ஜெபத்துக்காக உங்களை அழைக்கிறேன். நாம் இணைந்து சில காரியங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். விசேஷமாக தீய பலிபீடங்கள், மந்திர பலிபீடங்கள், சாப பலிபீடங்கள், பிசாசுடைய பலிபீடங்கள், பலவிதமான பலிபீடங்கள், விக்கிரக பலிபீடங்கள் இருக்குது. பல விதமான ஆல்டர்ஸ் விசுவாசிக்கு விரோதமாக, ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைக்கு விரோதமாக, அழைக்கப்பட்டவர்களுக்கு விரோதமாக, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு விரோதமாக சாத்தான் போராடி மறைவான வலைகள். தாவீது சொல்லுகிறான், எனக்கு மறைவான வலைகளை வைத்தார்கள், என் கால்கள் சிக்கிக் கொள்ளாதபடி கர்த்தர் காத்துக் கொள்வார்னு சொல்லப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியாக பிலேயாமை கூலி பொருத்தி மோவாப் ராஜா வந்ததை வேதத்தில் வாசிக்கிறோம். சாபத்தின் நிமித்தம் சாப பலிபீடத்தை உண்டாக்கி ஜனங்களை துரத்தி விடணும், ஜனங்களை அழிக்கணுன்றது அந்த மோவாப் ராஜாவுடைய வேலை. இன்றைக்கும் உங்களுடைய நல்ல நிலைமையிலேருந்து உங்களை துரத்தி விட சத்துருடைய திட்டங்கள் நிறையா இருக்கலாம். நீங்கள் ஜெபிக்கிறவங்களா இருக்கலாம், கர்த்தரை தேடுறவங்களா இருக்கலாம். ஆகிலும் மறைவான வல்லமைகள், சாத்தானுடைய தந்திரங்களை நாம் அறியாமல் இருக்கும் பொழுது, பிசாசனுடைய தந்திரங்கள் நாம் அறியாதவர்களாக இருப்பது அல்லவே, நமக்கு தெரியாமல் இருப்பது அல்லவே என்று பவுல் சொல்றார் ஒரு இடத்துல, இல்லையா? பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி என்று சொல்லப்படுகிறது. லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் ஆண்டவர் சொல்கிறார், சத்துருடைய சகல வல்லமையும் மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் தரேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. 1 யோவான் 3:8 வாசிக்கிறேன். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று சொல்றார். இயேசு கிறிஸ்து வெளிப்பட்ட நோக்கம் பிசாசனுடைய கிரியைகளை, அவனுடைய works of the devil, பிசாசுடைய கிரியைகள், அவனுடைய ஆட்கள், அவனுடைய ஏஜென்ட்ஸ் மூலமாக செய்யப்படுகிற கிரியைகள், விசுவாசிக்கு விரோதமாக, சபைக்கு விரோதமாக அவனால் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் எல்லாம் அழிக்கப்படும்படியாக தான் நான் இன்னைக்கு நம்ம கூடி வந்து ஜெபிக்க வந்திருக்கேன். ஒருவேளை உன் குடும்பத்துக்கு விரோதமாக உன் சொந்தக்காரனுடைய கிரியைகள் பயங்கரமாக இருக்கலாம். மந்திரம் சூனியை வச்சு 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 குடும்பத்தை அழிக்கிற எத்தனை குடும்பம் இருக்கிறாங்க. மாமியார் இருக்கிறாங்க, மருமகள் இருக்கிறாங்க, எத்தனை குடும்பம் இருக்கிறது கண்ணீரில் இருக்கிறது. மந்திர வல்லமையில் மாட்டிக்கொண்டிருக்கிற ஜனங்கள் இருக்கிறாங்க. சாப பலிபீடம், குடும்ப குடும்பமாக சாப கனியை, கற்ப கனியாக இருந்தாலும் சாபங்கள் ஆக்டிவேட் ஆகி வருமானம் இல்லை, செழிப்பு இல்லை, ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கிற எத்தனை பேர் இருக்கிறாங்க. சாப பலிபீடம், பரம்பரையாக வருகிற வியாதி.
அது மாத்திரமல்ல, பாவ பலிபீடம், விக்கிரக பலிபீடம், விக்கிரகங்களை பூர்வீகமாக செய்து செய்து அதில் ஆளுகை செய்து அதை கும்பிட்டு கும்பிட்டு அதனால் வருகிற எல்லா விதமான சாபங்கள் குடும்பத்தில் பழித்து அதுலேருந்து வருகிற மாட்டிக்கிட்டு இருக்கிற சில கிரியைகள் குடும்பத்தில், இதெல்லாம் ஆண்டவர் இன்னைக்கு உடைக்க போகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆண்டவர்கிட்ட நோக்கி நம்ம ஜெபிப்போமா? ஆண்டவரே, சாப பலிபீடங்கள், மந்திர பலிபீடங்கள், விக்கிரக பலிபீடங்கள், பேய்களின் பலிபீடங்கள் என் வாழ்க்கையை விட்டு வெளியேறுவதாக, என் குடும்பத்தை விட்டு வெளியேறுவதாக, என் தொழிலை விட்டு வெளியேறுவதாக, என்னுடைய உள்ளத்திலேருந்து, என்னுடைய சபையிலேருந்து, என்னுடைய ஊழியத்திலேருந்து அது வெளியேறுவதாக என்று சொல்லி எத்தனை பேர் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போறீங்க? ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிற 1 யோவான் 3:8 சொல்லப்படுகிற பின்பகுதி, பிசாசனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். இன்னைக்கும் உங்க வாழ்க்கையில மந்திர சக்திகள், பிசாசின் வல்லமைகள், பேய்களுடைய போராட்டம் உங்க உடம்புல, உங்க வீட்டில், உங்க குடும்பத்தில் இருக்கும் என்றால் இன்னைக்கு ஆண்டவர் அதை முறிக்க விரும்புகிறார். அவைகளுடைய எல்லா பேய்களின் சக்திகள் குடும்பத்தை விட்டு வெளியேறணும். மந்திர சாப பலிபீடங்கள், உடம்புல வியாதிகள், பேய்கள், பிசாசினால் வந்த வியாதிகள், மந்திர சக்தியினால் வந்த பாதிப்புகள், குடும்பத்தில் செய்வினை பில்லிசூனிய வல்லமைகள், அதனால் வருகிற மந்திர பலிபீடங்கள், உடம்புல இருக்கிற கிரியைகள் அழிக்கப்படணும். அது மாத்திரம் வேலை செய்கிற இடத்துல வசியங்கள், வசியம் செஞ்சு பணத்தை கறக்கிற எல்லா கிரியைகள் எல்லாத்தையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் முறித்திருக்கிறார். விசுவாசியே, அது உனக்கு விரோதமாய் எழும்பப்படுகிற எந்த ஆயுதம் வாய்க்காமல் போவதாக. உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். ராபா லாபா ஷாபா லாகா தூரா. என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? அப்படிப்பட்டவங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன், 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 ஜெபிக்கிறேன். லாபா ஷாபா லாபா தூரா காடா தீரா காடா தூரா காடா தாரா. இயேசுவே பிரே. ஆண்டவர், டிமானிக் ஆல்டர்ஸ், பேய்களுடைய எல்லா விதமான ஆல்டர்ஸ் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக, அழிக்கப்படுவதாக. ஆண்டவரே, இந்த ஃபோன் ஆன்லைனில் ஆண்டவரே, இந்த யூடியூப் வாயிலாக யார் யார் அந்த சத்தத்தை கேட்டு என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு விடுதலையை தரும்படியாக ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து அதிகாரமுள்ள நாமத்தினாலே பிரேக்கிங் த ஹல்லேலூயா எல்லா ஈவில் ஆல்டர்ஸ், எல்லா டிமானிக் ஆல்டர்ஸ், பலிபீடங்கள், பேய்களுடைய பலிபீடங்கள் அழிக்கப்படுவதாக, மந்திர பலிபீடங்கள் அழிக்கப்படுவதாக, விக்கிரக பலிபீடங்கள் அழிக்கப்படுவதாக, செய்வினை ஏவல் பில்லி சூனிய வல்லமைகளின் வல்லமைகள் எல்லாம் சுட்டரிக்கப்படுவதாக, சுட்டரிக்கப்படுவதாக, சுட்டரிக்கப்படுவதாக. ரீகாடா ரீபாலா ஷாபாலா தூரகடபா. குமாரனா இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்கள். ஆண்டவரா இயேசு கிறிஸ்து இப்பொழுது கண்ணை மூடி நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்கள் உள்ளத்துல உங்க வீட்டுக்குள்ள வரட்ட இடம் கொடுங்கள். ஆண்டவர் இயேசுவை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணு. இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடு. உன் வாழ்க்கையில உடம்புல பலவீனங்கள் இருக்கலாம், சரீரத்துல நோய் நொடியோடு நீ போராடி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இயேசுவின் ரத்தமும் கல்வாரி அவருடைய நாமமும் உன்னை விடுதலையாக்க, உன்னை ரட்சிக்க, உண்மையுள்ளதா இருக்கிறது. பாவ வாழ்க்கையில நீ சிக்கி கொண்டிருக்கலாம். பாவத்தை செய்ய வச்சுதான் பிசாசனை அழிக்கிறான். உடம்பு வீட்டுக்குள்ள வர்றான், உடம்ப தொடுகிறான், வருமானத்தை தொடுகிறான், குடும்பத்தை தொடுகிறான், கற்பத்தின் கனியை தொடுகிறான். இதெல்லாம் யார் செய்கிறது? சத்துரு, சாத்தான். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். அவன் ஆதி முதல் விழுந்து போனவன், ஆதி முதல் பாவம் செய்கிறவன். வேதம் சொல்லுகிற பிசாசனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். இப்பொழுது விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணு சகோதரியே, சகோதரனை விசுவாசமா ஜெபி. ஆண்டவரே, என் வாழ்க்கையில குடும்பத்துல ஒரு விடுதலை வேணும் சாமி. ராஜா இயேசுவே, என் உடம்புல ஒரு விடுதலை தாரும், என் குடும்பத்துக்கு ஒரு விடுதலை தாரும், என் பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு விடுதலை தாரும். எல்லா செய்வினை வல்லமைகள், மந்திர வல்லமைகள் இயேசுவின் நாமத்தை கட்டப்படுவதாக. குடும்பத்துக்கு விரோதமாக செய்யப்படுகிற மறைவான வல்லமைகள், மந்திரம் வச்சு மந்திரம் வச்சு வியாதிகளை கொண்டு வந்து உடம்புக்குள்ள போராட்டங்களை கொண்டு வந்து வீட்டை அழிக்கிற எல்லா பொல்லாத பிசாசின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக. மந்திர வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் முறிக்கப்படுவதாக. இப்பொழுது ஜெபிக்கிறேன், இப்பொழுது ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா மந்திர சக்திகள், பிசாசின் வல்லமைகள் இயேசுவின் ரத்தத்தினாலே சுட்டரிக்கப்படுவதாக. அந்த வீட்டை விட்டு வெளியேறுவதாக. போட்டாலேருந்து கீழே விழுவதாக, போட்டாலேருந்து கீழே விழுவதாக. எல்லாம் மறைவான போட்டாஸ், எங்கெங்க ஒளிஞ்சிருக்கிற பிசாசுகள், மறைந்திருக்கிற பேய்கள் இயேசுவின் நாமத்தினாலே இந்த பிள்ளைகளை விட்டு இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டு, இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற வாழ்க்கையை விட்டு வெளியேறும்படிய கட்டளை கொடுக்கிறேன், வெளியேறும்படிய கட்டளை கொடுக்கிறேன். எல்லாம் வெளியேறி போவதாக, குடும்பத்தை விட்டு வெளியேறி போவதாக. ஹல்லேலூயா. உடம்பை விட்டு வெளியேறி போவதாக. வீடுகளில் ஒரு விடுதலை உண்டாவதாக. வீட்டில் போட்டு அமுக்கிற கிரியைகள், சத்துருடைய எல்லா போராட்டமான கிரியைகள் இயேசுவின் நாமத்தை அழிக்கப்படுவதாக, அழிக்கப்படுவதாக. வேதம் சொல்லுகிறது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. இந்த வார்த்தையை வைத்து ஜெபி, வார்த்தையை வைத்து சொல்லு. பிசாசே, என் குடும்பத்தை விட்டு வெளியேறு, என் பிள்ளைகளை விட்டு வெளியேறு, என் கணவர் வாழ்க்கையை மனைவி வாழ்க்கையை விட்டு வெளியேறு என்று சொல்லி பாரத்தோடு ஜெபிக்க ஆரம்பி, விசுவாசத்தோடு ஜெபிக்க ஆரம்பி, கண்ணீரோடு ஜெபிக்க ஆரம்பி. கர்த்தர் உன்னை விடுதலையாக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் விடுதலையாக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். லபா ரபா லபா ஷபா. எல்லா போட்டாக்குள்ள ஆவியெல்லாம் வெளியே ஓடு. போட்டாக்குள்ள இருக்கிற ஆவிகள், போட்டால மறைந்து வைக்கப்பட்ட எல்லா பில்லி சூனிய வல்லமைகள், செய்வினை வல்லமைகள், ஏவல்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தை சுட்டரிக்கப்படுவதாக, சுட்டரிக்கப்படுவதாக. மண்ணுக்கு அடியில எல்லாம் புதைக்கப்பட்ட கிரியைகள் அழிக்கப்படுவதாக. குடும்பத்துக்கு விரோதமாய் குடும்பத்தை அழிக்கணும்னு நினைச்சப்பட்ட எல்லா துஷ்ட கிரியைகள், சத்துருடைய வல்லமைகள் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து அதிகாரமான நாமத்தில் சுட்டரிக்கப்படுவதாக, சுட்டரிக்கப்படுவதாக, சுட்டரிக்கப்படுவதாக. ஹே ஜீசஸ், இயேசுவின் நாமத்தில் அழிக்கிறோம், அழிக்கிறோம், அழிக்கிறோம்.
ராபா லாபா ராபா லாபா ஷாபா லாபா லாபா. சாப பலிபீடங்களை உடைச்சி ஜெபிப்போம். சாப பலிபீடங்கள் முன்னோர்கள் வழிபட்டது நிமித்தம், முன்னோர்களுடைய கிரியை நிமித்தம், முன்னோர்களுடைய நடவடிக்கை நிமித்தம், நடந்து கொண்ட கிரிகள் நிமித்தம், என் குடும்பத்தில் எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அம்மா அப்பா வாழ்ந்த வாழ்க்கை நிமித்தம் வந்த பாதிப்புகள், என் தாய் தகப்பனுக்கு இருந்த மந்திர பாதிப்புகள், சாப பாதிப்புகள், பேய்களின் பாதிப்புகள் என் குடும்பத்தையும் என்னையும் பிடிச்சிக்கிச்சே, என் பிள்ளைகளையும் பாதிப்புகளாக்குறதே என்று சொல்லி ஜெனரேஷனல் கர்சஸ் சொல்லுவாங்க. பரம்பரை சாபங்கள், பரம்பரை சாபங்கள் இயேசுவின் நாமத்தில் முறிக்கப்படுவதாக, முறிக்கப்படுவதாக. ஜீசஸ், ஜீசஸ். எல்லாம் அந்த ரூட், இந்த வேர்கள் பிடுங்கி எறியப்படுவதாக, பிடுங்கி எறியப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினால் சுட்டெரிக்கிறேன், இயேசுவின் நாமத்தினால் சுட்டெரிக்கிறேன். எல்லாம் உடம்புல இருக்கிற கிரியைகள், வீட்டுக்குள்ள செயல்படுகிற சாப கிரியைகள், சாப பலிபீடங்கள் இயேசுவின் நாமத்தை சுட்டெரிக்கப்படுவதாக, சுட்டெரிக்கப்படுவதாக. லப ரப லப ஷப லம ஹந்த ரோக டாதி ரேக டாரா லேபா தூரா காடா தீரா காடா தாரா காடா தாரா. ஆண்டவரே, உம்முடைய வல்லமை அனுப்பு ராஜா. எல்லைகளுக்குள்ள இந்த சத்தியத்தை கேட்க கேட்க, இந்த வார்த்தையை கேட்க கேட்க, இந்த ஜெபத்தை யார் யார் ப்ளே பண்ணி கேட்குறாங்களோ அவங்க வாழ்க்கையில ஒரு விடுதலை தாங்க ஆண்டவரே. வீட்டுக்குள்ள இறங்குங்க ஆண்டவரே, அவங்க குடும்ப வாழ்க்கையில இறங்குங்க ராஜா. எல்லா அடிமைத்தனங்கள் லேகா டா ரா பா லா ஷா பா லா மாரா காட்டா எல்லா சாப கிரியைகள், சாபத்தின் ஆவிகள், பரம்பரை பரம்பரையா வருகிற சாபத்தின் ஆவிகள் இயேசு கிறிஸ்து அதிகாரமுள்ள நாமத்தினால் சுட்டெரிக்கப்படுவதாக, சுட்டெரிக்கப்படுவதாக, சுட்டெரிக்கப்படுவதாக. Break, Jesus. சுட்டெரிக்கிற, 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 சுட்டெரிக்கிற சத்துருடைய எல்லா கிரியைகள் கட்டப்படுவதாக, சத்துருடைய எல்லா செயல்பாடுகள் கட்டப்படுவதாக. வீட்டை சுற்றி, அவங்க வாழ்க்கையை சுற்றி சாப கிரியைகள், சாபத்தின் ஆவி வெளியேறுவதாக, வீட்டை விட்டு வெளியேறுவதாக. சாபத்தை முறிக்கிற இயேசுவின் ரத்தம், இயேசுவின் நாமத்தினால் ஜெயம் எடுக்கட்டும். கல்வாரி சிலுவையிலிருந்து வருகிற ரத்தம் ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தினாலே சகல சாப கட்டுகளும் சகல பாவங்களும் விடுதலை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. எல்லா சாபத்தின் வல்லமையிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. விடுதலையாக்குங்க ராஜா, விடுதலையாக்குங்க ராஜா, விடுதலையாக்குங்க ராஜா. லபா தூரா காடா பாரா ஷீபாலா மாரா காடா தூரா காடா தாரா காடா. உடம்புக்குள்ள இருக்கிற வியாதிகள், உடம்புக்குள்ள இருக்கிற பிசாசுடைய வல்லமைகள், ஆர்கன்ஸ்ல இருக்கிற கிரியைகள், டாக்டர் ஒருவேளை மருத்துவமனையில் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள் என்றால் அவங்க வாழ்க்கையை ஒரு விடுதலையை தருவீராக. யார் யார் மருத்துவமனையில் படுத்து கொண்டிருக்காங்களோ, ஆண்டவர் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறாங்களோ, அவங்க எல்லாரும் இயேசுவின் நாமம் விடுதலையாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவே, அவங்க பக்கத்துல நீங்க போய் அவர்களை தொட்டு நீ சொஸ்தமாக்கும்படியா ஜெபிக்கிறேன் தகப்பனே. அவர்களை நீர் விடுதலையாக்குவீராக ராஜா. ஆவியானவர் எங்க உண்டு விடுதலை உண்டு சொன்னீங்களே, விடுதலை கொடுத்து ஆசீர்வாதத்தை தாங்க ராஜா. நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லா சாப பலிபீடங்களையும் முறிக்கிறக்கா ஸ்தோத்திரம். மந்திர பலிபீடங்களையும் முறிக்கிறக்கா ஸ்தோத்திரம். எல்லா விக்கிரக வல்லமையினால் வருகிற பாதிப்புகள், விக்கிரக பலிபீடங்கள் அழிக்கப்படுவதாக. உன் உடம்புக்குள்ள உன் வீட்டை போராடுகிற சகல விக்கிரக வல்லமைகள், ஓ ரீ காடா ராபா லா ஷாகதோ, கனவுல வருகிற அந்த பாம்புகள் இயேசுவின் நாமத்தை அழிக்கப்படுவதாக. கனவுல உண்டாகிற பேய்கள், எல்லா பாம்புகள் இயேசுவின் நாமத்தினாலே அழிக்கப்படுவதாக, அழிக்கப்படுவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. லேமா ராபா லாபா ஷீமா ராகாட்டோ லேகா தூரா காடா தீரா காடா தூரா காடா லமா ராபா லாபா ஷாபா லாகோ தூரா காடா. பிள்ளைகளுடைய ஹல்லேலூயா. சிஸ்டர் சங்கர் ஷீலா எழுதி கொடுத்துருக்குறாங்க, ஜெப குறிப்பு அனுப்பியிருக்கிறாங்க. Children's prayer for poor. ஓ, பிள்ளைகளுடைய எல்லா விதமான கஷ்டங்களை மாறும்படியாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கஷ்டங்கள் மாறும்படியாக கேட்டிருக்கிறாங்க. இயேசுவின் நாமத்தினாலே சந்தான பரம்பரையாக கர்த்தரை அறிந்து ஆசீர்வாதமாக இருக்கட்டும். உன் சந்ததி மேல் ஆவியும் உன் சந்தானத்தின் மேல் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் சொன்னீங்க ராஜா. அருமையான சகோதரி எழுதி கொடுத்த ஜெப குறிப்பு, இந்த ஆண்டவரை அனுப்பியிருக்கிற அந்த ஜெப குறிப்பை ஆசீர்வதியும் ராஜா. ஆண்டவரை அங்கீகரியும் ராஜா. நன்றி, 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 நன்றி. அவர்களுக்கு ஒரு விடுதலை தாரும். உன் சந்ததி மேல் ஆவியும் உன் சந்தானத்தின் மேல் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் வாக்குத்தத்தம் கொடுத்தபடியே நான் ஜெபிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா விக்கிரக பலிபீடங்கள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக. எல்லா பேய்களின் பலிபீடங்கள் அழிக்கப்படுவதாக. எல்லா சொப்பனத்தினால பாதிக்கப்படுகிற காரியங்கள், சொப்பன மண்டலத்தில் வருகிற எல்லா கிரியைகள், சொப்பனத்தினால வருகிற பாதிப்புகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக, அழிக்கப்படுவதாக. சத்துரு அந்த இடத்துல ஸ்ட்ராங் ஹோல்டா வராதபடி, நினைவு யோசனை மண்டலத்தை சாத்தான் பிடிக்காதபடி ஆண்டவரே அவர்களை நீர் விடுதலையாக்குவீராக, அவர்களை விடுதலையாக்குவீராக. நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. கிறிஸ்துவின் சிந்தையினால் நிரப்பப்படட்டும். ஆவியான ஒரு சிந்தனை உண்டாகும்படியாக ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே எல்லா விதமான விக்கிரக பலிபீடங்கள் இயேசு கிறிஸ்து அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஆண்டவரே அழிக்கப்பட்டு அவர்களை நீர் விடுதலையாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா சர்ப்ப கிரியைகள், சர்ப்பத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக, அவைகள் பிடிக்கப்படுவதாக. சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமை மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் தர்றேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே, அதே போல இயேசுவின் நாமத்தை சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்க பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலையை தர்றக்கா ஸ்தோத்திரம், அதிகாரத்தை கொடுக்கிறக்கா ஸ்தோத்திரம். ரகடா ரபல ஷிகடரமா அந்த ரோகடா தீரகடா துரகடா ஷகதரபா. இயேசுவின் நாமத்தினாலே சர்ப்பத்தின் ஆவி அழிக்கப்படுவதாக. உடம்புக்குள்ள கிரியை செய்கிற விக்கிரக வல்லமைகள், விசேஷ சர்ப்பத்தின் ஆவினால் உண்டாகிற பாதிப்புகள், உடம்புல போராட்டம் பண்ணி கொண்டிருக்க கிரியைகள் அழிக்கப்படுவதாக, அழிக்கப்படுவதாக, அழிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. லிமா ஹந்த ரோகடரா ஷாகதரபா. ஹல்லேலூயா. பிரதர் சாம் ஃபெய்த்துக்காக ஜெபிக்கிறேன். Yes brother heaven. Hallelujah. Gospel music. Hallelujah. Sam Faith brother. Hallelujah. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்க வாழ்க்கையில் ஒரு விடுதலை உண்டாவதாக. லிகட்டரா உங்க உடம்புல இருக்கிற எல்லா பலவீன கட்டுகள் அறுக்கப்படுவதாக. லிபதுரா ஹந்தரா கதுரியா கதரபா. தேவ பிரசன்ன ஆளுகை செய்வதாக. உங்கள் உடம்புல தேவ அக்கினி இறங்குவதாக. விடுதலை உண்டாவதாக நான் செபிக்கிறேன். லமஹந்தரோ கடரா ஷியா கதரபா. ஓ ரீபாலா ஷா கதரபா. சிஸ்டர் கலைவாணி சொல்லியிருக்கிறாங்க, Praise Lord Pastor, please pray for my daughter and son marriage, spiritual growth and family salvation. League two the ரஹாந்த் ரே கடாது ரோகதரபா. அருமையான சகோதரி கலைவாணி சொன்ன ஜெபக்குறி ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். அவங்க மகளுக்காக, ஹல்லேலூயா, மகளுக்காக மகனுக்காக ஜெபிக்கிறேன். மேரேஜ் லைஃபுக்காக ஜெபிக்கிறேன். லே கடாந்து ரோ கடாந்து ரே கதா. ஆண்டவரே, அந்த குடும்பம் கட்டப்படட்டும், இந்த குடும்பம் கட்டப்படட்டும், குடும்பம் கட்டப்படுவதாக ஜெபிக்கிறேன். இப்போதே கர்த்தருடைய அபிஷேகம் இறங்கி வரட்டும். கர்த்தருடைய வல்லமை கடந்து வந்து நிரப்புவதாக, கிராண்டட் பண்ணுவீராக. ஜீசஸ். இந்த வருஷத்துக்குள்ளே, இந்த வருஷத்துக்குள்ளே, இந்த வருஷத்துக்குள்ளே, இந்த வருஷத்துக்குள்ளே ரெண்டு பேரும் லைஃபை நீ செட்டில் பண்ணுவீராக. ஜீசஸ், ஜீசஸ், ஜீசஸ். ஷாப்பா ரா கட்டா து ரோ. ஸ்பிரிச்சுவல்லா ஆவியானவர் அசைபாடு, அந்த வீட்டில் ஆவியானவர் அசைபாடுதல் உண்டாவதாக. அவங்க பிள்ளைகள் வாழ்க்கையில் தேவ பிரசன்னம் ஆளுகை செய்வதாக. பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னம் ஆளுகை செய்வதாக. மாம்சமான யாவருமே நான் ஆவியை ஊற்றுவேன். உங்கள் குமாரன் குமாரத்திகள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், வாலிபர்கள் தரிசனம் அடைவார்கள் சொன்னீங்களா ஆண்டவர்? அந்த வாக்குத்தத்தம் அந்த சகோதரிக்கு நீ பலிக்கிறக்கா ஸ்தோத்திரம். சிஸ்டர் கலைவாணி குடும்பத்தில் நீ பலிக்க போறக்கா ஸ்தோத்திரம். மாம்சமான யாவருமே நான் ஆவியை ஊற்றுவேன், உன் குமாரன் குமாரத்திகள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள் என்ற வார்த்தைப்படி நான் ஜெபிக்கிறேன். அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. இப்பொழுது நான் ஜெபிக்கிறேன். எந்தெந்த ஈவில் ஆல்டர்ஸ் ஆண்டவரே, மறைமுகமான வல்லமைகள் நம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, அழைக்கப்பட்ட விரோதமாக, தெரிந்து கொள்ளப்பட்ட விரோதமாக போராடி கொண்டிருக்கிறதோ, எந்தெந்த ஏரியாவில் பாதிப்பை சத்துரு உண்டாக்கி வச்சிருக்கிறானோ அவைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அழிக்கப்படுவதாக, அழிக்கப்படுவதாக, அழிக்கப்படுவதாக நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. குடும்பத்தில் சமாதானம் உண்டாகட்டும். குடிகார கணவருக்காக ஜெபிக்கிறேன். குடி பழக்கம், குடிவெறி ஆவி, அது போதை பழக்கத்தை உண்டு பண்ணி மயக்கத்தை உண்டாக்குற ஒரு ஆவி அது. அது ஒரு ஆவி. அந்த ஸ்பிரிட் இயேசுவின் நாமத்தை கட்டப்படுவதாக.
கட்டப்படுவதாக. குடும்ப வாழ்க்கையில குடிகார கணவனை வைத்து இழந்து போன குடும்பங்கள் எத்தனை குடும்பம், கண்ணீர்ல இருக்கிற குடும்பம் எத்தனை குடும்பம், நஷ்டத்துல போனது எத்தனை குடும்பம், கடன் பிரச்சனைக்குள்ள இறங்குனது எத்தனை குடும்பம். லீகா டாந்து ரோ அவருக்குள்ள இயேசுவின் நாமத்தினால எல்லா விதமான குடி பழக்கத்தின் ஆவிகள் ஆண்டவரே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய வாழ்க்கையில போராடி கொண்ட எல்லா சகல குடி பழக்கத்தின் ஆவிகள், போதை வஸ்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தை அந்த பலிபீடம் சுட்டரிக்கப்படுவதாக. Praise Jesus. சுட்டரிக்கிற, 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 சுட்டரிக்கிற. விடுதலை உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும். ரபா லபா ஷூரா காடா தீரா காடா தூரா காடா தாரா காடா. குடும்பங்கள் கண்ணீர்லேருந்து வெளியே வரட்டும், குடும்பங்கள் வேதனையிலிருந்து வெளியே வரட்டும், அற்புதம் நடக்கட்டும். குடிகார கணவரை வைத்து போராடி கொண்டிருக்கிற விசுவாசம் உள்ள சகோதரிகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவங்க வாழ்க்கையில விசுவாசத்தை விருத்தி அடைய செய்யும். அவங்களுடைய ஜெபங்களும் கண்ணீர்களும் இயேசுவின் நாமத்தில் விதைக்கப்படுவதாக. அவங்களுடைய உபவாசங்கள் இயேசுவின் நாமத்தில் விதைக்கப்படுவதாக. அவங்களுடைய கண்ணீரின் ஜெபங்கள் இயேசுவின் நாமத்தில் விதைக்கப்படுவதாக. அந்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் கணவரை ரட்சிப்பீராக, திருப்பி கொண்டு வருவீராக, திருப்பி கொண்டு வருவீராக. ராபா லாபா தூரா காடா மாரா காடா தீரா காடா தூரா காடா தா லேபா ராபா லாபா ஷாபா லாமா ஹந்த ரா காடா. ஆவியானவர் எங்க உண்ட விடுதலை உண்டு. ஆவியானவர் எங்க உண்ட விடுதலை உண்டு. சகோதரியே, கண்ணீரோடு இருக்கிற சகோதரி, தேவ பிள்ளையே, குடியார கணவரோடு போராடி கொண்டிருக்கிற சகோதரியே, உன்னுடைய ஜெபங்களும் கண்ணீரும் ஒரு நாள் வீணாய் போகாது. தாவீது பக்தனாகி தாவீது சொல்லுகிறார், என் அலைச்சலை தேவர் எண்ணிக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வைத்திருக்கிறீர், அவைகள் உம்முடைய கணக்கிலவா இருக்குன்னு சொல்லுகிறபடி இயேசுவின் நாமத்தில் உன்னுடைய கண்ணீர்களும் ஜெபங்களும் நிச்சயமா பலனை கொண்டு வரும். அது சத்துருக்களை அழிக்கும், அந்த பேய்களை அழிக்கும். லீகா டார் பால மந்திர கட்டுகள்னாலும் குடிவரினால் பாதிக்கப்பட்ட அந்த கணவர் விடுதலையாக்கப்படும்படியா நான் ஜெபிக்கிறேன் ராஜ். எல்லா அந்தகார சக்திகள், வீட்டில் ஆளுகை செய்கிற அந்தகார சக்திகள், எல்லா கட்டுகள், போராட்டங்கள் இயேசுவின் நாம அழிக்கப்படுவதாக, அழிக்கப்படுவதாக. குடும்பத்துல கண்ணை கட்டி விட்ட மாதிரி நிலைமைகள், கண் தெரியாத குருடை தடவுறது போல குடும்பம் தடவி கொண்டிருக்கிற நிலைமையிலிருந்து வெளியே கொண்டு வருவதாக. பிரகாசமுள்ள மனக்கண்களை பிள்ளைகளுக்கு தருவீராக. பாபா ராபா. இந்த அதிகாரத்தின் பிரபு அவருடைய கண்ணை குருடாக்கி வைத்திருக்கிறான் வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு விசுவாசியுடைய குடும்பம் கண் திறக்கப்படுவதாக. அருமையான சகோதரி சரவணா தேவி குடும்பத்துல அற்புதம் நடப்பதாக. லே காடா தூரா காடா தீரா, அவங்களுடைய கண்கள் திறக்கப்படுவதாக, அவங்க குடும்பத்தில் ஆசீர்வாதம் உண்டாவதாக. சகோதரி, நீர் எழுப்ப போறதுக்கு அதுக்காக நன்றி. எல்லா கடன் பிரச்சனை அவர்களை விடுதலை ஆக்கி, ஆண்டவரே நீ நிச்சயமாவே நான் உனக்கு சொன்னதை நிறைவேற்றுவேன்னு சொல்லியிருக்கிற வாக்குத்தத்தம் நிறைவேற போறக்கா ஸ்தோத்திரம். ஆயத்தமாய் பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. கண்கள் திறக்கிற ஒரு நாளா இருக்கட்டும் இன்னைக்கு. அந்த குடும்பத்தில் ஒரு கண் திறக்கப்படட்டும். எல்லாம் கண்ணீர் நாட்கள் முடிந்து போகட்டும். பிரகாசமுள்ள மனக்கண்களை தாரும், பிரகாசமுள்ள கண்களை தாரும்.
சவுல் என்று சொல்லப்பட்ட பவுலுடைய கண்கள் இருந்து மீன் செதில்கள் விழுந்தது போல எல்லா மீன் செதில்கள் விழுந்து போவதாக. ரபா லபா அந்த ரூகடா தி ரே கடா. கண்கள் அக்கினி இறங்குவதாக. சிஸ்டர் சரவணா தேவி பெற்றுக்கொள்ளுங்க. கண்கள் ஒரு அக்கினி இறங்கட்டும். ஷபலம்மா ஹந்து ரோக ஜீசஸ். கணவர் மேல, மனைவி மேல கண்கள் ஒரு அக்கினி உண்டாவதாக. கண்கள் திறக்கப்படுவதாக. ரப லம்மா ஹந்து ரோகடா ரபா லேபா ரீபா லேபா ஷபலோரியா கடரபா. தேவ கிருபை, தேவ கிருபை, தேவ கிருபை, தேவ கிருபை, தேவ கிருபை எங்கும் சுதந்திரிப்பதா. ஆண்டவரே, மீண்டுமாக நான் ஜெபிக்கிறேன். எல்லா பலிபீடங்கள், சாப பலிபீடங்கள், பாவ பலிபீடங்கள், எல்லா மந்திர பலிபீடங்கள், நம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழுப்பப்பட்டு எல்லா ஆல்டர்ஸ், ஈவில் ஆல்டர்ஸ் எல்லாமே நேசரனாய் இயேசு கிறிஸ்து அதிகாரமான நாமத்தினாலே சுட்டரித்து அழித்து ஜெபிக்கிறேன். விடுதலை உண்டாகும். ஆண்டவரே, இந்த யூடியூப்பை பார்க்குறவர்களுக்கு விடுதலை தாரும், ஆசீர்வாதத்தை தாரும். ஆண்டவரே, யார் யார் வியாதிப்பட்டு பலவீனப்பட்டுருக்காங்க, உடம்புல அக்கினி இறங்கணும், உடம்புல சுகம் உண்டாகணும். கல்வாரி சிலுவையின் வந்து ரத்தத்தின் நாமத்தின் வல்லமையும் அந்த ரத்தமும் அவர்களை பரிபூர்ண சோதி சர்வாங்க சோதித்தார். உடம்புல எந்த ஒரு வியாதி இருக்கக்கூடாது ராஜா. டிபி இருக்கக்கூடாது, எந்த விதமான சுகர் இருக்கக்கூடாது, அல்சர் இருக்கக்கூடாது, எல்லாம் அந்த கட்டிகள், நீர் கட்டிகள் இருக்கக்கூடாது. கர்ப்ப பாத்திரத்தில் பிசாசன் படுத்திருக்கக்கூடாது, பாம்புகள் படுத்திருக்கக்கூடாது, கர்ப்ப பாத்திரத்தில் ஆவிக்குரிய பாம்புகள் படுத்திருக்கக்கூடாது. இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக, அழிக்கப்படுவதாக. சுட்டரித்து எடுத்து போடும், எடுத்து போடுகிறோம், எடுத்து போடுகிறோம், எடுத்து போடுகிறோம், எடுத்து போடுகிறோம். குடும்பத்தில் இருக்கிற சர்ப்பங்களை எடுக்கப்படுவதாக. ரீபா லாபா ஷாபா லா. குடும்பத்தில் இருக்கிற சர்ப்பங்கள் எடுக்கப்படுவதாக. குடும்பத்தை மறைத்து ஆளுகை செய்கிற சர்ப்பத்தின் ஆவிகள், எந்த விக்கிரகத்தின் வல்லமைகள், சத்துருடைய கிரியைகள் இயேசுவின் நாமத்தை அழிக்கப்படுவதாக, அழிக்கப்படுவதாக ராஜா. சமா லாக்கா தூரா காடா லா தூரா காடா பாரா பாலா பாரா ஷாபா லாமா தூரா காடா. ஆவியானவர் எங்க உண்டு? விடுதலை உண்டு, விடுதலை உண்டு, விடுதலை உண்டு, விடுதலை உண்டு, விடுதலை உண்டு, விடுதலை உண்டு. எந்தெந்த கை உங்க உடம்புல சரீரத்தில் எந்த இடத்துல பலவீனம் இருக்குதோ அந்த இடத்துல கைகளை வைங்க. இப்போது நான் செபிக்கிற உடம்புல எந்தெந்த இடத்துல பலவீனம் இருக்குதோ, எந்தெந்த இடத்துல நோய் நொடி இருக்குதோ அந்த இடத்துல கைகளை வைத்து இந்த ஃபோன், இந்த ப்ரேயரில் கலந்து கொள்ளுங்க. ஆண்டோடைய அக்கினி அந்த கையில இறங்கட்டும். லேகா டா ரா பா லா ஷா பா லா. ஜீசஸ், ஜீசஸ், இயேசுவின் நாமத்தில் உடம்புல இருக்கிற எல்லா பலவீன கட்டுகள், நோய்கள், எந்தெந்த உடம்புல எந்த இடத்துல கைகளை வச்சு ஜெபிக்கிறாங்களோ அந்த இடத்துல விடுதலையை தருவீராக. சுட்டரிக்கிறேன், சுட்டரிக்கிறேன். அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், தேவ அக்கினி இறங்கட்டும். ஷா கா டா ரா பா லா கா டா.
மரகட்டா உச்சந்தலையில் உள்ளங்கால் வரைக்கும், உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும், உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் கர்த்தருடைய அக்கினி பாய்வதாக. விடுதலை உண்டாகும், விடுதலை உண்டாவதாக, விடுதலை உண்டாவதாக. எல்லா பலவீன நோய்கள் அழிக்கப்படுவதாக. விடுதலை தாரும், ஆசீர்வாதத்தை தாரும். நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த ஜெபத்தில் கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதி. எல்லா தீய பலிபீடங்கள், தெரிந்தோ தெரியாம செய்யப்பட்டிருக்கிற மறைந்திருக்கிற எல்லா தீய பலிபீடங்கள், பிசாசுடைய பலிபீடங்கள், பேய்களுடைய பலிபீடங்கள், மந்திர பலிபீடங்கள், சாப பலிபீடங்கள், விக்கிரக பலிபீடங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து அதிகாரமுள்ள நாமத்தினாலே சுட்டரிக்கப்படுவதாக, சுட்டரிக்கப்படுவதாக. ஜீசஸ். மரகாட்டாரா. சிஸ்டர் சங்கர் ஷீலாவுக்கா ஜெபிக்கிறேன். லா காட்டாரா சோ மரகாட்டாரா சே கேட்டேரே. பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. தேவ கரம் இறங்கட்டும் உங்க மேல, தேவனுடைய பிரசன்னம் இறங்கட்டும். If you connect ரீபாலா ஷாக, நீங்கள் உண்மையாகவே கனெக்ட் ஆவீங்க என்றால் ஹalleluya, இப்பொழுதே தேவ பிரசன்னத்தை பெற்றுக்கொள்ளுங்க, ஆவியான வல்லமை பெற்றுக்கொள்ளுங்க. Thank you Lord Jesus. நான் அனாயிண்டிங் ரிலீஸ் பண்ணுறேன், உங்க மேலே கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும். Thank you Lord, thank you Lord Jesus, Jesus, Jesus. அவங்கள டச் பண்ணுங்க ஆண்டவரே, அவர்களை ஆசீர்வதிங்க ராஜா. அவங்க சொன்ன எல்லா ஜெப குறிப்புகளை அற்புதம் செய்யுங்க. நன்றி ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ரீ காடா தீராபா லாபா துரியாகதரம் லீபா ரீபா லீபா ஷபாலா தூரகடமா. தேவ கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். வீடு முழுவதும் யார் யார் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க, யார் யார் இந்த ஃபோன் ப்ரேயரை, இந்த யூடியூப் ப்ரேயரை ஃபோனில் கேட்டுட்டு இருக்கிறாங்க, வீட்டில் போட்டு கேட்டுக்கொண்டிருக்காங்களோ, வீட்டில் ஒரு அக்கினி இறங்குவதாக, அந்த வீடு ஒரு மேல் வீட்டாரை மேல் வீடை போல இறங்கி வருவதாக, மேல் வீடை போல இறங்கி இருப்பதாக, அந்த வீட்டில் தேவ அக்கினி இறங்கி வருவதாக, தேவ பிரசன்னம் வீட்டுக்குள்ளே இறங்கி வருவதாக. பெந்தெகோஸ்தே நாளிலே பரிசுத்த ஆவியானவர் மேல் வீட்டில் இறங்கினது போல லகாட்டா ராகாட்டா ரபா ஷிகடா ரபாலா சம்மலா ஹந்து ரோ கடரபா லேபதுரா கடரபா ஷகடரபா லேபதுரா ஷகடரபா. இந்த வீட்டில் யார் யாரும் அந்த வீட்டில் வச்சு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்களோ அந்த வீடு முழுவதும் தேவ அக்கினி இறங்குவதாக, இறங்குவதாக. செவுத்துல, வீட்டுக்குள்ள, வீட்டில் இருக்கிற நபர் மேல தேவ அக்கினி இறங்கி வருவதாக. ஜீசஸ் ரபா ரபா லபா ஹந்த ரோகடாரபா. தேவ பிரசன்ன ஆளுகை செய்வார். Thank you Lord, thank you Lord, thank you Lord. ஆண்டவரே, யாராவது ஒருவேளை ஆஸ்பத்திரியில் படுத்திருந்து ஆஸ்பத்திரியில் வியாதியஸ்தரா உடம்பு சரியில்லாத பக்கத்தில் இந்த ப்ரேயரை வச்சு கேட்டுக்கொண்டிருப்பாங்களோ அவங்களுக்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய வியாதி படுக்கையை முழுவதையும் மாற்றி போடுங்க. அவங்களுடைய வியாதி படுக்கையை முழுவதையும் மாற்றி போடுங்க. அந்த வியாதி படுக்கையில் கர்த்தருடைய கரம் இருந்து இயேசு கிறிஸ்து நின்று சொஸ்தமாக்குவாராக. எஸ், நான் ஒரு தரிசனம் பார்க்கிறேன். வியாதியஸ்தர்கள் படுத்திருக்கிற அந்த இடத்துல இயேசு இறங்கி தொட்டு சொஸ்தமாக்குறது போல பார்க்கிறேன். நான் விசுவாசிக்கிறேன். இந்த ஜெபமானது யாரோ ஒருவர் ஆஸ்பத்திரியில் நின்று கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, நிச்சயமா இயேசு உங்களை சந்திப்பார். இந்த வார்த்தை விருதாய் போகாது. ஆண்டவராய் இயேசுவின் கரம் உங்க மேலே இறங்கும், உங்களை தொட்டு சொஸ்தமாக்குவார். வியாதி படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவார். நன்றி செலுத்துகிற ராஜா, உம்மை துதிக்கிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து உங்களுக்கு ப்ரேயர் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க, ப்ரேயர் ரிக்வஸ்ட் அனுப்புங்க. தொடர்ந்து நான் உங்களுக்கு ஜெபம் பண்ணிக்கிறேன். God bless you. Praise Lord. Subscribe பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். நிறைய மெசேஜஸ் இருக்குது, அது திரும்ப திரும்ப கேளுங்க. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise Lord. Praise Lord.